D D next level Santhanam நடிப்பில் பல இயக்குநர்கள் சேர்ந்து நடித்து வெளிவந்திருக்க படம் தான் D D next level. இந்த டிடிங்கிற தலைப்பை santanam விடவே மாட்டேங்கிறாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சா இல்லை அவருக்கு சென்டிமெண்ட்டாக செட் ஆகிடுச்சா அப்படின்னு நமக்கு தெரியலை. ஆனால் இந்த படத்துலேயும் அவர் அந்த டிடிங்கிற டைட்டிலை யூஸ் பண்ணியிருக்காரு. படத்தோட கதை என்னன்னா, நம்ம santanam வந்து ஒரு திரைப்படங்களை விமர்சனம் பண்ணுற ஒரு விமர்சகர். இவர் எல்லா படத்தையும் எல்லா விமர்சகர்களும் எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி விமர்சித்து போடுறாரு. ஒரு கட்டத்தில் santanam அவர்களுக்கு ஒரு இன்விடேஷன் வருது, ஒரு அழைப்பு வருது. அது என்னென்னா, எங்கள் தேட்டரில் ஒரு படம் போட்டிருக்கோம், அந்த படத்தை நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு வருது. சந்தானமும் அவர் ஃபேமிலியும் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு ஒரு நாள் கிளம்பி போகிறாங்க. அந்த தேட்டரை பார்த்தோன்னே சந்தானத்துக்கு ஒரு டவுட் வருது, என்ன இவ்வளவு பாலடைஞ்ச தேட்டரில் நம்மளை கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டில் santanam மட்டும் ரிட்டர்ன் வந்துடுறாரு. அவர் ஃபேமிலி எல்லாம் அந்த தேட்டருக்குள்ளே போய் மாட்டிடுறாங்க. சரி, ஃபேமிலியை இனி காப்பாற்ற ஹீரோ தானே களம் இறங்கி ஆகணும். ஸோ நம்ம ஹீரோ santanam போகிறாரு தேட்டருக்குள்ளே. தேட்டருக்குள்ளே போன அப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதை. இதுக்கு முன்னாடி வந்த டிடி படங்களை அப்படியே சேம் டேட்டோ தான் இவங்க எடுத்திருக்காங்க. இப்போ டிடி ரிட்டர்ன்ஸில் என்ன ஒரு ஒரே ஏரியாக்குள்ளே எடுத்தாங்களோ அதே மாதிரி தான் இந்த படத்துலேயும் ஒரு தேட்டருக்குள்ளேயே எடுத்திருக்காங்க. பல இயக்குநர்களை வச்சு எடுத்திருக்காங்க. அதுதான் நமக்கு காமெடியாக இருந்துச்சு. கௌதம் வாசுதேவ மேனனெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, நம்ம செல்வராகவன் அவர்களையும் கொண்டு வந்திருக்காங்க. படம் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாச்சுன்னா, சும்மா ஜாலியாக போய் ஒரு தடவை பார்த்துட்டு வரலாம். அந்த டிடி ரிட்டர்ன்ஸு, அந்த டிடி சீரீஸ் அந்த வரிசையில் இந்த படம் ஆஹா ஓஹோன்னு இருக்கான்னு கேட்டிங்கன்னா பார்க்கலாம். நிறைய காமெடிகள் ஏதோ கேட்டது மாதிரியும் ஏதோ பழகுன மாதிரியும் இருந்துச்சு. சில காமெடிகள் சிரிக்கிறது மாதிரி இருந்தாலும் இந்த இப்போ சமீபமாக எல்லாருக்குமே தெரியும், பழைய படங்களில் உள்ள பாடல்களை எல்லாம் எடுத்து போட்டு அதை ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்துலேயும் ஒன்று ரெண்டு பாடல்களை போட்டு ட்ரெண்ட் ஆக்கியிருக்காங்க. அந்த இடம் எல்லாம் கைத்தட்டுற மாதிரியும் ரசிக்கிறது மாதிரியும் இருந்துச்சு. அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. மற்றபடி D D next level next லெவலில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு இதை விமர்சனமாக நம்ம சொல்லணும்னா நெக்ஸ்ட் லெவல்ல எல்லாம் இல்லை, சேம் வழக்கமான santanam படங்கள் பேய் படங்கள் மாதிரி தான் இருக்குது. ஆனால் பரவாயில்ல, ஒரு இப்போ வர எவ்வளோ படங்கள் மத்தியில் சில படங்கள் எல்லாம் போய் இருந்தாச்சுன்னா சிரிப்பே வராது. என்னடா காமெடி பண்ணுறாங்க, நமக்கு சிரிப்பு வரலையா அந்த மாதிரி இருக்கும். இருந்தாலும் இங்கே இந்த படத்தில் அங்கங்கே நமக்கு சிரிப்புகள் வருது. ஒரு ஓரளவு பார்க்கலாம். ரொம்ப ஹை லெவல்லே இல்லாமல் ரொம்ப லோ லெவல்லே இல்லாமல் ஆவரேஜான ஒரு படம். குடும்பத்தோட எல்லாம் பார்க்கக்கு தகுதி உள்ள ஒரு படம்.